வேண்டும் என்று இந்தியா முழுமைக்கும் உள்ள மக்களுக்கு கொண்டு வந்த திட்டம் தான் இந்த நூறு நாள் வேலை திட்டம். இந்த திட்டத்திலே வேலை செய்கின்ற ஒரு ஒரு தாய்மார்களுக்கும் ஒரு நாளைக்கு நூறு ரூபாய் முதல் முன்னூறு ரூபாய் வரை கூலி கொடுத்து மிக சிறப்பாக நடந்து கொண்ட இந்த திட்டத்தை மோடி அவர்கள் முடக்கிவிட்டார்கள். எந்த ஒரு ஊர்லயும் நூறு நாள் வேலை திட்டம் சிறப்பாக நடைபெறல. எப்போது இந்த பிஜேபி அரசு இந்தியாவை ஆளுவதற்கு வந்ததோ அப்போதே நூறு நாள் வேலை திட்டங்களுக்கு எல்லாம் அவர்கள் மண்ணை அள்ளி போட்டு விட்டார்கள். மோடி அவர்கள் சொல்கிறார், காந்தி பெயரை நீக்க வேண்டும் என்று. நான் மோடியை கேட்கிறேன், நீ ஆட்சிக்கு வந்து பதினோரு ஆண்டுகள் பிரதமரா இருக்கிற, ஒரு நாளைக்கு பத்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள Dress போடுற, நீ சாப்பிடுற சாப்பாட்டுக்கு எத்தனையோ லட்சங்கள் உங்களுக்காக செலவிடப்படுகிறது. இதையெல்லாம் கொடுத்தது யாரு உனக்கு? உங்க அப்பனா? வெறுமன கதராடை அடைந்து ஊரெல்லாம் திரிந்து உயிர் தியாகம் செய்து எத்தனை உயிர்கள் பலியாகி இந்திய நாட்டிற்கு சுதந்திரம் பெறப்பட்ட மகாத்மா காந்தி பெயரை நீக்கிறேன்னு சொல்றிய, உனக்கு இந்த மக்கள் மீது அக்கறை இருக்கிறதா? சரி, ராமர் பெயரை வச்சுட்டு ஏ நான் ஆட்சிக்கு வந்தால் ஏழை எளிய மக்களுக்கு ஒரு ஒரு அக்கௌண்ட்லயும் பதினஞ்சு லட்சம் போடுவேன்னு சொன்னிய, போட்டியா? அந்த திட்டத்துக்கு பதினஞ்சு லட்சம் போட்டு அதுக்கு நீ ராமர் பெயரை வைக்க வேண்டியதானே? எப்ப ஆட்சிக்கு வந்தாலும் நேருவை பத்தி சொல்வது, காந்தியை பத்தி சொல்வது. தலைவி பிரியங்கா காந்தி அவர்கள் ஒன்னே ஒண்ணு கேட்டாங்க. அவங்க நல்ல அருமையான கேள்வி கேட்டாங்க. மோடி அவர்களே, நீ பதினோரு வருஷம் இந்த இந்த இந்தியாவை ஆள்ற, ஒரு பிரதமரா சொகுசான வாழ்க்கை அனுபவிக்கிற, டே முட்டாளே, உனக்கு பின்னால் பதினோரு ஆண்டுகள் நேரு இந்த நாட்டு சுதந்திரத்துக்காக சிறையில இருந்தார்டா. நீ ஆளுகின்ற இந்த வருஷத்தும் அதே வருஷத்துல நேரு அவர்கள் சிறையில அரும்பாடுபட்டு இந்த நாட்டு சுதந்திரத்துக்காக பாடுபட்டார். அதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அன்னை சோனியா காந்தி அவர்கள் நூறு நாள் வேலை திட்டத்தை கொண்டு வருவார் என்று பாராளுமன்றத்தில் அறிவித்த போது அப்போதைய முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்கள் சொன்னார்கள், சோனியா காந்தி அம்மா ஏதோ ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்களா, அது என்னப்பா திட்டம்னு கேட்கும் போது அங்கிருந்து சொல்றாங்க, நூறு நாள் வேலை திட்டம்னு கொண்டு வந்து அதற்கு மகாத்மா வேலை மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் என்று கொண்டு வராங்க. உடனே கலைஞர் சொல்றாரு, தமிழகத்திற்கு சொல்றார் கலைஞர், அந்த திட்டத்தை இந்தியா முழுமைக்கும் கொண்டு வந்தால் பெண்களுக்கு கொண்டு வர வேண்டும் என்று டாக்டர் கலைஞர் அவர்கள் சொல்றார். ஏன்னா பெண்களுக்கு, ஏன்னா இவ்வளவு பெண்கள் வந்திருக்கீங்க, டாக்டர் கலைஞர் எண்பத்தி ஒன்பதுல கொண்டு வந்தாரு. சொத்துரிமை யாருக்கு? பட்டா கொடுத்தா பெண்கள் பேர்ல கொடுக்கணும். பெண்களுக்கு சரிசமமாக சொத்துல பங்கு கொண்டு வந்தாரு.
நம்முடைய முதல்வர் தளபதி அவர்கள் இன்று பெண்களுக்காகவே ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். இங்க பெண்களுக்கு வர திட்டமே கிடையாது. அனைத்து திட்டங்களையும் இந்த தமிழக பெண்களுக்காக நடத்தி கொண்டிருக்கிற மாண்புமிகு நம்முடைய முதல்வர் ஆட்சியில். ஆனா இப்படி ஒரு மண்ணள்ளி போடுற திட்டத்தை நம்ம பார்த்ததே கிடையாது. ஏன்னா நூத்தி இருபத்தஞ்சு நாள் திட்டம் சொல்றான். இதுவரைக்கும் தமிழகத்துக்கு மத்திய அரசு எந்த திட்டத்தையும் தன்னுடைய பங்குக்காக கொடுத்ததே கிடையாது. அந்த திட்டத்திலையும் முழுசா கொடுக்கின்ற பணத்தை அறுபது சதவீதம் நான் கொடுக்கிறேன், மீதி நாற்பது நீ கொடுன்ற. மீதி நாற்பது யாரு கொடுக்கணும்? மாநில அரசு கொடுக்கணும். எப்படி நம்மளை வந்து எந்த அளவிற்கு ஒரு கீழ்த்தரமாக இந்த அரசு நடத்துகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா மோடி அவர்கள் வந்து அமித்ஷா அவர்கள் ரெண்டு பேரும் என்ன சொல்றான், இந்தியாவிலிருந்து காங்கிரஸை அகற்றப்பட வேண்டும் என்று சொல்றார். அதற்காக தான் இந்த நாடகம் எல்லாம், காந்தி பேரை மறைக்கிறது, நேருவை திட்டுறது எல்லாமே என்னன்னு கேட்டீங்கன்னா இந்தியாவிலிருந்து காங்கிரஸ் என்ற ஒரு கட்சியை அகற்றப்பட வேண்டும் என்று சொல்ல நான் சொல்கிறேன். நம்முடைய முதல்வர் சொல்கிறார், மாண்புமிகு நம்முடைய முதல்வர் மிக கடுமையாக இந்தியாவிலேயே எந்த மாநிலத்திலும் இல்லாத ஒரு எதிர்ப்பு தமிழகத்திலிருந்து இந்தியாவிற்கு எப்பயுமே சொல்றார். நம்முடைய துணை முதல்வர் சொல்றாரு, இந்தியா தமிழ்நாடு எப்பயுமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல். எப்படி தமிழ்நாடு எப்பயுமே இந்தியாவுக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல். நீங்க எது சொன்னா நாங்க கேட்க மாட்டோம், எங்க பிள்ளைங்க படிக்கிறதுக்கு பணம் கொடுக்க மாட்டியா, நாங்க கொடுப்போம்னு சொல்ல நம்முடைய முதல்வர் அவர்கள். ஆக உங்களுடைய பாலிடிக்ஸ்லாம் எங்க கிட்ட வச்சுக்காதீங்கன்னு சொல்லிட்டு இன்று தமிழகம் முழுவதும் இந்த போராட்டத்தை திமுக தலைமை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நான் மீண்டும் சொல்ந்து உணர்த்திக் கொள்கிறேன். ஏனென்றால் தாய்மார்கள், உங்களுடைய பிழைப்பில் கை வைத்துக்கிறார் மோடி அவர்கள். உங்களுடைய உழைப்பிலே அவர் மண்ணள்ளி போட்டிருக்கிறார். ஐம்பது நாள் வேலை கிடையாது. நீங்க எங்கேயாவது வேலை பார்த்துக்க வேண்டியதுதான். ஏன்னு கேட்டீங்கன்னா பெரிய முதலாளிகள் விவசாயத்திற்கு இந்த ஆட்களை பயன்படுத்த வேண்டும் என்று ஒரு சதித்திட்டம் தீட்டி உங்கள் பிழைப்பை கெடுத்துக் கொண்டிருக்கின்ற இந்த பா.